வழமைக்கு மாற்றமான சம்பவங்கள் நடந்தால் நாம் எப்படி அதை புரிந்து கொள்ள வேண்டும்? பொதுவாக மக்கள் வழமைக்கு மாற்றமாக சில விஷயங்களை காண்பர். உதாரணமாக, ஒரு மனிதன் தன் கைகளை அடித்து காற்றில் பறப்பது, இது வழக்கமானதா அல்லது மக்கள் பழக்கப்பட்டதற்கு முரணானதா? ஆம், முரணானது. உதாரணமாக ஒரு மனிதன் நெருப்பை உண்பதை எடுத்துக்கொள்ளுங்கள், இது வழக்கத்திற்கு முரணானது. ஆனால் ஒரு மனிதன் பல மணி நேரம் நடக்கிறான் என்றால் அது இயல்பானது. ஆகவே இயல்பானது எது, அசாதாரணமானது, வழக்கத்திற்கு மாற்றமானது எது என்பதை இந்த இடத்திலே நாம் வித்தியாசப்படுத்தி பார்க்க வேண்டும். ஆகவே பொதுவாக மக்கள் வழமைக்கு மாற்றமாக பார்க்கும் சம்பவங்கள், நிகழ்வுகளை நான்கு வகைப்படுத்தலாம். இங்க நாம் இரண்டை மாத்திரம் பார்ப்போம். முதலாவது அற்புதங்கள். இறைத்தூதர்கள், அவர்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகட்டும், அவர்களுக்கு மட்டுமே உரிய அற்புதங்கள் தான் முஅஜிஸத்துக்கள் என்று சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவுடன் முஅஜிஸத்துக்கள், அற்புதங்கள் முடிவடைந்து விட்டன. ஒன்றை மாத்திரம் தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட திருமறை அல் குர்ஆன், அது வாழும் அற்புதமாக மறுமை நாள் வரைக்கும் இருந்து கொண்டிருக்கும். இரண்டாவது கராமத், இறை அருள், நல்லுதவி. இது அவுலியா உர் ரஹ்மான் என்று சொல்லப்படுகிற இறை நேசர்களுக்குரியது. அதாவது அல்லாவிடமிருந்து வரும் ஒரு அருட்கொடை. இது அல்லாவின் இறைநேசர்களுக்கு நிகழும் ஒரு நிகழ்வு. உதாரணத்துக்கு சொல்கிறேன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான்கு இமாம்கள் இருக்கிறார்களே, மத்ஹபுடைய இமாம்கள், அவர்களை அல்லாஹ் வித்தியாசமாக கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அவர்களுக்கு பரந்த அறிவு இருந்தது. அவர்களின் ஃபிக்ஹ், இஸ்லாமிய சட்ட அணுகுமுறைகள், ஃபத்வாக்கள் உலகெங்கிலும் பரவி காணப்படுகின்றன. இது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த கராமத், கண்ணியம்தான். மேலும் சஹீஹுல் புகாரி என்ற ஹதீஸ் கிரந்தத்தை பாருங்கள். இமாம் புகாரிக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு கண்ணியம் இன்று சஹீஹுல் புகாரி எங்கும் பரவி காணப்படுகிறது. அதே போல தாபியங்களில் மிக சிறந்த மா மனிதனான உவைசுல் கர்ணி என்பவரை பாருங்கள். அவருக்கு அல்லாஹு தாலா துவா அங்கீகரிக்கப்படும் வாய்ப்பை கொடுத்தான். துவா அங்கீகரிக்கப்படுகிற, பிரார்த்தனை மறுக்கப்படாத ஒரு மா மனிதராக அவர்கள் காணப்பட்டார்கள். இப்படி கராமத் பெற்ற நல்லோர்களை சொல்லிக்கொண்டு போகலாம். ஆனால் இந்த கராமத்தை தவறான செயல்களுக்கு ஆதாரமாகவோ தவறானதை நியாயப்படுத்தவோ பயன்படுத்தக்கூடாது. ஒரு வலி இறைநேசர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் செல்ல முடியாது. மாறாக நபியை பின்பற்றி நபியின் பின்னாலே நடப்பவராக இருப்பார் என்பதை இந்த இடத்திலே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.